ஹை ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலில் நம்ம இப்போ வந்து டெய்லி திருக்குறள் ரிவிஷன் வந்து பார்த்துட்ருக்கோம் நேத்தையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் நேற்று வந்து நம்ம பார்த்த அதிகாரம் பார்த்தீங்கன்னா ஒழுக்க முடையமை ஓகேவா அதை பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன் அதை போய் பார்த்துட்டு வந்துருங்க ஃபர்ஸ்ட்டு அந்த ரிவிஷன் பார்த்துட்டு வந்துடுங்க ஸோ நம்ம ரிவிஷன் பார்க்கும்போது என்ன பண்ணுறோம் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர்ஸ் கொஷின் சேர்த்து பார்த்துட்ருக்கோம் ஸோ அப்படி உங்களுக்கு ரிவைஸ் பண்ணிவிட்டு இந்த இதை ஃபுல்லாக அந்த அதிகாரம் ஃபுல்லாகவே நீங்கள் படித்து முடிச்சிடலாம் ஓகேவா இப்போது இன்றைக்கி வந்து என்ன அதிகாரம் பார்க்க போகிறோம் அப்படின்னா அன்புடைமை முதல் குரல் அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும் அப்படின்னா என்ன மீனிங் அன்பு அன்பிற்கும் உண்டோல் அடைக்கும் தாள் அன்பை அடைச்சி வைக்கிறதுக்கு நம்மகிட்ட அடைக்கும் தாள் தாழ்பால் வந்து கிடையாது இல்லை ஆர்வலர் ஆர்வலர்னா அன்புடையவர் அந்த அன்பு உரியவரின் புன்கண்ணீர்னா துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர் கீழே மீனிங் கொடுத்துருக்காங்க பார்த்துக்கோங்க துன்பத்தை பார்த்ததுமே அந்த அன்பு உள்ளவங்களுடைய துன்பத்தை நம்ம பார்த்ததுமே நம்மளுடைய அன்பு என்ன சொல்றாங்க நமக்கு கண்ணீராக பூசல் தரும் அப்படின்னா வெளிப்பட்டு நிற்கும் ஸோ ஆல்ரெடி நேற்று சொன்ன மாதிரி தான் மீனிங்கை வந்து நீங்கள் ஒரு குறள் படிக்கும் போதே அதோட மீனிங்கை புரிஞ்சு படிச்சிட்டிங்கன்னா நீங்கள் பொருளை வந்து தனியாக படிக்கணும்னு அவசியம் கிடையாது இப்படியே நீங்கள் வந்து புரிஞ்சு ஈஸியாக படிச்சிடலாம் தனியாக அதுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிக்க வேண்டாம் ஸோ அப்படி பார்த்துக்கோங்க ஆர்வலர் அன்புடையவர் தான் என்ன துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர் பூசல் தரும் அப்படின்னா வெளிப்பட்டு நிற்கும் அதை பார்த்துக்கோங்க அப்போ எதை அடைத்து வைக்க தாழ்பால் இல்லைன்னா அன்பு இல்லை அன்பை அடைத்து வைக்க டேஷ் இல்லைன்னு கேட்பாங்க தாழ்பால் இல்லை அடுத்தது ரெண்டாவது குரல் அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு அன்பில்லாதவர் எல்லா பொருளும் தமக்குரியது தமக்கு மட்டும் உரியது என்று எண்ணுவர் அன்புடையவரே அன்புடையவரோ தம் உடல் பொருள் ஆவி ஆகிய அனைத்தும் பிறருக்கென எண்ணிடுவர் ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புல அன்பில்லாதவர் வந்து அன்பு இலார் அப்படின்னா அன்பில்லாதவர் எல்லாம் தமக்குரியர் எல்லா பொருளும் எனக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க ஆனால் அன்புடையார் அன்புடையவர்கள் வந்து என்பும் ஒரு இயற்பிறருக்கு எண்புனா எலும்பு உடல் பொருள் ஆவி எல்லாத்தையுமே குறிக்கும் ஸோ அன்புடையவரோ அந்த உடல் பொருள் ஆவி எல்லாமே அன்பிறருக்கு என அப்படின்னு சொல்லிட்டு எண்ணிடுவாங்க ஸோ இதில் அடிக்கடி கேட்குற கொஷின் வந்து எண்புக்கு மீனிங் என்ன எலும்பு அடிக்கடி கேட்டிருக்க கொஷின் நல்லா பார்த்துக்கோங்க ஸோ இதில் அவங்களுக்கு எப்படி வேறு மாதிரி கொஷின் கேட்பாங்க அப்படின்னா டேஷ் வந்து யார் வந்து எல்லா பொருளும் தமக்கு மட்டும் உரியது என்ற என்னவர் அப்படின்னு கேட்டாங்கன்னா அன்பு இல்லாதவர் அதே மாதிரி அன்புடையவர் தம் எதை அனைத்தும் பிறர்க்கென எண்ணிடுவர் அப்படின்னா தம்முடைய உடல் பொருள் ஆவி ஸோ அதுவும் பார்த்துக்கோங்க அடுத்தது அன்போடு இயந்த வழக்கென்ப என்ப என்போடு இயந்த தொடர்பு அப்படின்னா உடம்போடு உயிர் இழப்பனை போ இருப்பதனைப் போல வாழ்க்கை நெறியோடு அன்பு இணைந்து இருக்கிறது அன்போடு இய்ந்த வழக்கு என்ப அப்படின்னா உடம்போடு எப்படி உயிர் வந்து இருப்பது இணைந்து இருக்குதோ அது போல வழக்கு என்ப அப்படின்னா வாழ்க்கை நெறி கீழே மீனிங் கொடுத்துருக்காங்க வழக்கு அப்படின்னா என்னது வாழ்க்கை நெறி வழக்கு என்ப அப்படின்னா என்பார்கள் மீனிங் ஓகேவா ஆறு உயிருக்கு ஆறு உயிர்னா அருமையான உயிர் எண்பு அப்படின்னா ஆல்ரெடி பார்த்துருக்கோம் எலும்பு ஸோ நம்ம வாழ்க்கை நெறியோட அந்த அன்பு வந்து என்ன சொல்கிறாங்க இணைந்து இருக்கிறது எப்படி உடம்போட நம்ம உடம்பு கூட உயிர் இணைஞ்சு இருக்கோ அதைப்போல் வாழ்க்கை நெறி நம்ம வாழ்கிறதுக்கு ஒரு நெறி வச்சுருக்கோம் இல்லையா தான் வாழணும்னு சொல்லி அந்த வாழ்க்கை நெறியோடு எல்லாருக்குமே என்ன இணைந்திருக்கு அன்பு வந்து இணைந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஸோ இதுக்கு மீனிங் வழக்கு வாழ்க்கை நெறி அரு உயிர் அருமையான உயிர் எண்பு எலும்பு பார்த்துக்கோங்க அதேமாதிரி கொஷின் எப்படி கேட்பாங்கன்னா எதோடு உயிர் இணைந்திருப்பதை போல வாழ்க்கை நெறியோடு அன்பு இணைக்கணும் உயிர் உடம்போடு உயிர் அதே மாதிரி எதோடு அன்பு இணைந்திருக்கிறதுனா வாழ்க்கை நெறியோடு அன்பு இணைந்திருக்கிறது அதுவும் கேட்பாங்க பார்த்துக்கோங்க அடுத்தது அன்பீனும் ஆர்வம் உடைமை அதீனும் நண்பென்னும் நாடா சிறப்பு இந்த குரலே வந்து நீங்கள் கொஞ்சம் நல்லா படித்து வச்சுக்கணும் ஏன்னா நமக்கு வந்து குரல்லையே உங்களுக்கு தெரியும் ஏதாவது ஒரு வேர்டு மிஸ்ஸிங்காக விட்டு அதை ஆன்சராக வச்சு கேட்பாங்க ஸோ இந்த அன்பீனும் அதீனும் நண்பு என்னும் இந்த மூணு இடமும் நமக்கு கன்ஃப்யூஸ் ஆகும் முதல்ல அன்பு வருமா அது வருமா ஈனும் எந்த இடத்துல வரும் எண்ணும் இங்கே வரும் நிறைய கன்ஃபியூஸ் ஆகும் அதே மாதிரி நண்பு என்னும் அந்த இடத்துல நண்பு அப்படின்றது ரெண்டு சொல்லின்னா மூணு சொல்லினா அதுவும் நல்ல கன்ஃபியூஸ் ஆகும் அது பார்த்துக்கோங்க ஏன்னா இந்த இடத்துல வரக்கூடிய நண்பு அப்படின்றது மூணு சூழியின் நண்பு நட்பை குறிக்கும் ரெண்டு சூழியின் கிடையாது ஸோ அது மட்டும் இந்த குரலேயே கொஞ்சம் நல்ல கேர்ஃபுல்லாக படித்து வச்சுக்கோங்க இதுக்கு மீனிங் பார்த்தீங்கன்னா அன்பினும் ஆர்வம் உடைமை அன்பு வந்து விருப்பத்தை தரும் ஆர்வம்னா விருப்பம் அது நம்ம ஆல்ரெடி படிச்சிருப்போம் தெரியும் ஸோ ஆர்வம்னா விருப்பம் ஈனும்னா எனது தரும் அன்பு வந்து விருப்பத்தை தரும் இனும் நண்பு இன்னும் நாடா சிறப்பு விருப்பம் உடைய அனைவரிடமும் நட்பு கொள்ளும் பெருஞ்சிறப்பை தரும் ஆர்வம் அப்படின்னா எனது விருப்பம் ஸோ அன்பு வந்து நமக்கு விருப்பத்தை தரும் அந்த விருப்பம் வந்து நமக்கு எல்லார் எல்லாருக்குடையுமே நம்ம வந்து நட்போட இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரும் சிறப்பை வந்து நமக்கு தேடித்தரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஸோ இதில் பொருள் வந்து நண்பு நட்பு ஈனம் தரும் ஆர்வம் விருப்பம் பார்த்துக்கோங்க அடுத்தது கொஷின் எப்படி கேட்பாங்க நமக்கு எது விருப்பத்தை தரும் அப்படின்னா அன்பு அந்த விருப்பம் அனைவரிடமும் எதையில் நட்பு கொள்ளும் எதை தரும் அப்படின்னா பெருஞ்சிறப்பை தரும் அப்படின்னு கேட்பாங்க பார்த்துக்கோங்க அடுத்தது அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எயதும் சிறப்பு அப்படின்னா அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறியை கடைபிடித்தவர் உலகத்தில் மகிழ்ச்சி உடையவர் ஆவர் அன்புற்று அமர்ந்த வழக்கனால் ஆல்ரெடி பார்த்தோம் வாழ்க்கை நெறி ஸோ அன்பொற்று அமர்ந்த அப்படின்னா அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறியை கடைபிடிக்கிறவங்க வையம்னா உலகம் இந்த உலகத்தில் இன்புற்றார் எதுவும் சிறப்பு மகிழ்ச்சி உடையவங்களாக இருப்பாங்க அன்போடு பொருந்திய ஒரு வாழ்க்கை நெறியை யாரெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே இந்த உலகத்தில் மகிழ்ச்சி உடையவங்களாக இருப்பாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க ஸோ வையகம் அப்படின்னா என்ன உலகம் என்ப அப்படின்னா என்பார்கள் ஓகேவா அடுத்தது அறத்திற்கே அன்புசார் என்ப அறியார் மரத்திற்கும் அதே துணை அன்பு அறத்தை மட்டும் சார்ந்தது என்று கூறுவோர் வந்து அறியாதவர் வீரத்திற்கும் அன்புதான் துணை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஸோ அறத்திற்கு அன் அறத்திற்கே அன்பு சார் அன்பு அறத்தை மட்டும் சார்ந்தது அப்படின்னு சொல்கிறவங்க அறியாதவர்கள் யார் மரத்திற்கும் அதே துணை மரம்னா வீரம் வீரத்திற்கும் அந்த அன்புதான் துணை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஸோ மரம் அப்படின்னா வீரம் கருணை வீரம் இரண்டிற்கும் அன்புதான் அடிப்படை அப்படின்றது பொருள் ஸோ மரம்னா என்ன வீரம் அது மட்டும் பார்த்துக்கோங்க ஸோ அன்பு அறத்தை மட்டும் சார்ந்தது அப்படின்னு கூறுறவங்க யாரு அறியாதவர் அப்படின்னு பார்த்துக்கோங்க அதேமாதிரி எது வந்து அன்புதான் எதற்கும் அன்புதான் துணையாக இருக்கிறது அப்படின்னா வீரத்திற்கும் அன்புதான் துணையாக இருக்கிறது எண்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம் எண்புன்னா ஆல்ரெடி பார்த்துருக்கோம் எலும்பு ஸோ எலும்பு இல்லாத உயிர்களை வெயில் வருத்தி அழிப்பது போல் வெயில் போல காயுமே அப்படின்னா வெயில் வருத்தி அழிப்பது போல் அன்பில் அதனை அறம் அன்பில்லாத உயிர்களை என்ன செய்யும் அறம் வருத்தி அளிக்கும் ஸோ இந்த கொஷின் எப்படி கேட்பாங்க நிறைய அடிக்கடி கேட்குற கொஷின் தான் இது ஸோ எலும்பு இல்லாத உயிர்களை வெயில் வருத்தி அழிப்பது போல் அறம் அன்பில்லாத உயிர்களை டேஷ் வருத்தி அளிக்கும் அடிக்கடி கேட்குற கொஸ்டின் அறம் வருத்தி அளிக்கும் ஓகேவா எண்பில் எண்பில் அப்படின்னா எலும்பு இல்லாதது எண்புனா எலும்பு எண்பில்லதுனா எலும்பு இல்லாதது அன்பில்லதுன்னா அன்பில்லாத உயிர்கள் மீனிங் பார்த்துக்கோங்க அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்கண் வற்றல் மரம் தளிர்ந்தற்று பாலை நிலத்தில் உள்ள வாடிப்போன மனம் த தளிர்க்காது அதுபோல நெஞ்சில் அன்பு இல்லாத மனிதர் வாழ்க்கை தளிர்க்காது ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க அன்பகத்து இல்லா அன்பகத்து இல்லை அதுக்கு வந்து பிரித்தெழுதுகாவும் கொடுத்துருக்காங்க அன்பு குட்டல் அகத்து குட்டல் இல்லா அதுவும் பார்த்துக்கோங்க இப்போ கேட்பாங்க அதேமாதிரி கண் வண்பால் குட்டல் கண் தளித்தட்டுனா தளித்து குட்டல் அற்று வற்றல் மரம்னா மீனிங் வந்து வாடிய மரம் கொடுத்துருப்பாங்க ஸோ அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை அன்பு அகத்து அகம்னா உள்ளம் ஸோ நம்ம நெஞ்சில் வந்து அன்பு இல்லாத உயிர் உயிர் வாழ்க்கை வன்பார்கண் மனிதர் வாழ்க்கை வந்து தளிர்க்காது ஸோ க ஃபஸ்ட் லைனுக்கு லாஸ்ட் மீனிங் இருக்குது பாருங்கள் நெஞ்சில் அன்பு இல்லாத மனிதர்களுடைய வாழ்க்கையை தளிர்க்காது வற்றல் மரம் தளி தற்று அந்த இதுக்கு ஊமையாக சொல்லியிருக்காங்க பாலை நிலத்தை ஓமையாக கொடுத்துருக்காங்க பாலை நிலத்தில் உள்ள வாடி போன மரம் தளி மரம் வந்து தளிர்க்காது அது போல் நம்ம நெஞ்சில் அன்பு இல்லைன்னா அந்த மனிதருடைய வாழ்க்கையே என்ன செய்யாது தளிர்க்காது அப்போது இதில் வந்து உங்களுக்கு எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னா அன்பில்லாத மனிதருடைய வாழ்க்கை தளிர்க்காது என்பதற்கு எந்த நிலத்தை வந்து திருவள்ளுவர் ஓமையாக குறுக்கிறார்னா பாலை நிலம் அப்படின்னு கேட்பாங்க அதே மாதிரி எந்த நிலத்தில் உள்ள மரம் வந்து தளிர்க்காதுன்னா பாலை நிலத்தில் உள்ள மரம் தளிர்க்காது அதுவும் பார்த்துக்கோங்க பிரித்தெழுதுகாக பார்த்துக்கோங்க வற்றல் மரம் மீ மீனிங் வந்து வாடிய மரம் அடுத்து புற எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறப்பு அன்பில் அவருக்கு அப்படின்னா என்ன புறத்றுப்புனா உடல் உறுப்புகள் எவன் செய்யும் அப்படின்னா என்ன பயன் அகத்துறுப்புனா மனத்தின் உறுப்பு அன்பு நெஞ்சில் அன்பில்லாதவர்க்கு கை கால் முதலிய உடல் உறுப்புகளால் என்ன பயன் புறத்துறுப்பு அப்படின்னாலே நம்ம உடல் உறுப்புகள் அதாவது நம்மளுடைய கை கால் எல்லாமே ஸோ என்ன சொல்றாங்க புறத்றுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை நெஞ்சில் அன்பு இல்லாதவங்க எல்லாருக்குமே நம்ம புறத்றுப்புல கை கால் முதலிய உடல் உறுப்புகளால் என்ன பயன் லாஸ்ட் லைன்லேருந்து மீனிங் வருது அன் அகத்துறுப்பு அகத்துறுப்பு அன்பில்வருக்கு நெஞ்சில் அன்பில்லைன்றவங்களுக்கு புறத்துறுப்பு எல்லாம் கை கால் முதலிய உடல் உறுப்புகளால் என்ன பயன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஸோ புறத்துறுப்பு அப்படின்னா எனது உடல் உறுப்புகள் எவன் செய்யும்னா என்ன பயன் அகத்துறுப்பு மனத்தின் உறுப்பு அடுத்தது அன்பின் வலியது உயர்நிலை உயிர்நிலை அத்திலாருக்கு என்பதோல் போர்த்த உடம்பு அன்பு செய்வது தான் உடம்பில் உயிர் இருப்பதற்கு அடையாளம் அன்பில்லாதவர் உடம்பு வெறும் தோளால் மூடப்பட்ட எலும்பு தான் அங்கு உயிர் இல்லை ஸோ என்ன சொல்கிறாங்க அன்பின் வலியது உயிர்நிலை அன்பு செய்வது தான் உடம்பில் உயிர் இருப்பதற்குனா உள்ள அடையாளம் அக்திலாக இருக்குது அந்த அன்பில் இல்லாதவருக்கு நம்ம உடம்பு வந்து எப்படி என்பு தோல் அப்படின்னா என்புனா என்ன எலும்பு எலும்பு வந்து வெறும் தோளால் மூடப்பட்டிருக்கு ஒரு ஒரு வெறும் உடம்புல எலும்பு ம எலும்ப தோளால் இருக்குன்ற மாதிரி தான் இருக்கும் அந்த அன்பில்லாதவர்களோட உடல் அங்கே வந்து உயிரே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஸோ இதில் அவங்களுக்கு எப்படி கேட்பாங்க அன்பில்லாதவ உடல் எத வெறும் தோளால் மூடப்பட்ட எது அப்படின்னா எலும்பு அன்பு செய்வது தான் உடம்பில் எது டேஷ் இருப்பதற்கான அடையாளம்னா உயிர் இருப்பதற்கான அடையாளம் ஸோ இந்த மாதிரிலாம் உங்களுக்கு இந்த இதில் வந்து கொஷின் கேட்பாங்க ஸோ நல்லா பார்த்துக்கோங்க குரலும் நிறைய பார்த்துக்கோங்க உடையில உடையில நான் நிறைய கொஷின்ஸ் சொன்னேன் அதெல்லாம் ரிப்பீட்டடாக வரக்கூடிய கொஷின்ஸ் தான் ஸோ அதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்த மாதிரி ஸோ நாளைக்கு நம்ம அடுத்த ரிவிஷன் பேக் ஸ்டார்ட் பண்ணலாம் ஸோ நீங்கள் கமெண்டில் உங்களுக்கு இது எவ்வளோ தூரம் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்றதை மென்ஷன் பண்ணுங்கள்